உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்களை டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும், கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான், கணபதி என்றிட கர்மமே ஆதலால், கணபதி என்றிட கவலைகள் தீருமே என்றார். அற்புதமான இந்த மந்திரத்தை யார் ஒருவர் குறைந்தபட்சம் தினந்தோறும் 9 தடவை சொல்லி வருகின்றாரோ அவருடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய தொகுப்பில் இருந்து நாம் இன்று எடுத்துக்கொண்ட குறிப்பு என்னவெனில், அடியார்களின் தரித்திரத்தை நீக்கி ஆயுளையும் செல்வத்தையும் உடல் சுகத்தையும் அருள்பவர் ரண மோட்ச கணபதி ஆவார். அன்பர்கள் இதை நினைவிலே நிறுத்தி தொடர் நிலையிலே அவரை வணங்கி வர அற்புதங்கள் அதிசயங்கள் வாழ்க்கையிலே தலை காட்டும். இரண்டாவது பகுதியாய் திகழ்கின்ற இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் இப்பொழுது நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் 24/11/2024, கிழமை ஞாயிறு, tamil வருடம் குரோதி, tamil மாதம் கார்த்திகை 9வது நாள். ஸ்ரீ வில்லிபுத்தூர் திருமயம் தலங்களில் ஆண்டாள் புறப்பாடு. திருத்தணி முருகபெருமான் பால் அபிஷேகம். இன்றைய நல்ல நேரம் காலை 6 மணியிலிருந்து 7 மணி வரை, பிறகு 10:45 11:45 வரை, மாலை பொழுதிலே 3:15 4:15 வரை. இன்றைய ராகு காலம் மாலை 4:30 6 மணி வரை. யமகண்டம் மதியம் 12 மணியிலிருந்து 1:30 வரை. குளிகை மதியம் 3 மணியிலிருந்து 4:30 வரை. திதி நவமி நள்ளிரவு 1:21 வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் பூரம் நள்ளிரவு 1:37 வரை. யோகம் சித்த அமிர்த யோகம், சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். இன்று கீழ் நோக்கு நாள்.
இன்று சந்திராஷ்டமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் திரு ஓணம் அவிட்டம். சந்திராஷ்டம் பெறுகின்ற ராசி மகர ராசி ஆகும். யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். மூன்றாவது பகுதியாய் திகழ்கின்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற இந்த உலக பிரசித்தி பெற்ற, பாராட்டை பெற்ற, புகழ் பெற்ற இந்த பகுதியிலே இன்றைய பதிவின் தலைப்பு முருகனுக்கு மயில் வாகன தத்துவம். முருகனுக்கு வாகனமாக மயிலை வைத்திருப்பது என்ன தத்துவம் பின்னணியாக இருக்கிறது? அந்த மயில் பாம்பை மிதிப்பது போல வைத்திருப்பதின் தத்துவம் என்ன? மயிலின் முக்கியமான பண்பு அதன் அழகான தோற்றமும் ஒயிலாக ஆடும் நடனமும் தான். ஆனால் அவை கவர்ச்சியாக தோன்றுவதற்கு நீலமயமான வண்ணம்தான் காரணமாக இருக்கிறது. அது தான் அழகாக ஆடுவதாக நினைக்கும் பொழுது அந்த கர்வத்தை அடக்க ஒருவர் அதன் மீது அமர்ந்து கட்டுப்படுத்த வேண்டியது இருக்கிறது. மனிதன் எப்பொழுதும் தன்னை பற்றியே எண்ணி கர்வப்படுகின்றான். தனக்கு அழகான உடம்பு இருப்பதாக நினைத்து கொள்கின்றான். சில நேரங்களில் செல்வம் இருப்பதாக நினைத்து கொள்கின்றான். சில நேரங்களில் பதவி, கௌரவம், பணம், சொத்து இப்படியெல்லாம் அவன் கர்வமாக நினைக்கின்றான். தன்னால் நினைத்து திட்டமிடக்கூடிய மனம் இருப்பதாகவும் எண்ணுகின்றான். கற்பனை சக்தி மிகுந்த சிந்தனையால் எதையும் திறமையுடன் சாதிக்க முடியும் என்றும் கருதுகிறான். இதிலே ஊறி போகும் மனிதனால் தனக்குள் ஆண்டவன் இருப்பதை உணர முடிவது இல்லை. இந்த நிலையிலிருந்து அவன் மாற வேண்டும். அவனுள் இருக்கும் ஆத்மாவே அவனுடைய உண்மையான வடிவம் என்பதை அவன் தெரிந்து கொள்ள வேண்டும். கடவுள் அந்த பண்பட்ட மனத்தை வாகனமாய் ஏற்றுக்கொள்ள வேண்டும். இதையே கர்வத்துடன் ஆடும் மயிலின் மீது அமரும் சுப்பிரமணியர் நமக்கு உணர்த்துகின்றார். மயிலுக்கு பாம்பும் பகை உண்டு. மயில் பாம்பை கொல்லுவது இல்லை, ஆனால் மிதித்து அடக்கி வைக்கிறது. அதுபோல உலக பந்தங்கள், ஆசைகள் எல்லாம் நமக்கு ஓரளவேனும் வாழ்க்கையில் கூடவே இருக்க வேண்டியது அவசியம் இருக்கிறது. ஆனால் நாம் ஆன்மீக முன்னேற்றத்தின் அடையாளம் வேண்டுமென்றால் இவற்றை முழுவதும் அழிக்காமல் கட்டுப்பாடுக்குள் அடக்கி வைக்க வேண்டும். இதே மயிலை காலடியிலே மிதித்து அடக்கி வைக்கும் பாம்பு நமக்கு என்ன உணர்த்துகிறது? வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நமது தர்மம் பல உண்மையான அர்த்தங்கள் உள்ளடங்கியது இந்து மதம்.
அது ஒரு அற்புதமான வாழ்க்கை முறை. இதுவே சனாதன தர்மம். ஆன்மீக வாழ்க்கைக்கு இந்து சமய விழிப்புணர்வு அவசியம் என்பதை அனைவரும் தெரியப்படுத்தி அகில புகழும் பாரதத்தை நாம் உருவாக்குவோம். முருகனை தொடர் நிலையிலே வணங்கி அவருடைய கருணையை பெற்றி வாழ்க்கையிலே வெற்றி வீரர்களாக நாம் திகழ வேண்டும் என்றால் வேலும் மயிலும் சேவலும் துணை. நான்காவது பகுதியாய் விளங்குகின்ற ஜோதிட சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே நாம் ஆயுஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற எட்டாவது ஸ்தானத்தை விரிவாகவும் விளக்கமாகவும் பார்த்து வருகிறோம். அதே நேரத்தில் இந்த எட்டாவது இடம் என்ற மறைவு ஸ்தானமாக விளங்குகின்ற பெண்களுக்கு மாங்கல்ய ஸ்தானமாக விளங்குகின்ற ஆண்களுக்கும் பெண்களுக்கும் ஆயுஸ்தானமாக விளங்குகின்ற இடத்திலே ஒவ்வொரு கிரகங்கள் இருந்தால் என்னென்ன பலன் என்பதையும் நாம் பார்த்து வருகிறோம். ராகு அல்லது கேது இந்த எட்டாவது இடத்திலே இருந்து தசா புத்தி நடத்தினால் அவர்கள் தோல்வியை சந்திப்பார்கள். பொருளாதார சிக்கல் ஏற்படும். ஊர் ஊராக அலைந்து கொண்டு இருப்பார்கள். மன நிம்மதி இருக்காது. ஆனால் நல்ல அனுபவம் கிடைத்துவிடும். அந்த உலக அனுபவம் அவர்களை வழி நடத்தும். இப்பொழுது எட்டாம் அதிபர் 12 ஸ்தானங்களில் எங்கெங்கு நின்றால் என்னென்ன பலன்? எட்டாம் அதிபர் நிற்கும் வீட்டின் பலன். லக்னத்திலே எட்டாம் அதிபர் நின்றால் எடுத்த காரியம் தோல்வி தரும். எவ்வளவு சொத்து இருந்தாலும் காலப்போக்கிலே கரைந்து விடும், வறுமை உண்டாகும். எட்டாம் அதிபரோடு ராகு கேது கூடி லக்கணத்திலே நிற்க சிறை செல்லுகின்ற வாய்ப்பு ஏற்படும். இதை பந்தன யோகம் என்றும் கூறுவார்கள். ஜாதகர் கடனாளியாகி விடுவார். தீயவரோடு கூடி எட்டாம் அதிபர் இங்கே நிற்க உடல் மெலியும், ஆரோக்கிய குறைவு ஏற்படும். நாளுக்கு நாள் தோற்றத்தில் பொலிவு குறையும். அஷ்டமாதிபதி லக்கணத்தில் நிற்பது அவ்வளவு நல்ல அடையாளம் இல்லை. இதற்கான பரிகாரம் கண்டிப்பாக தேவை. அதை பின் பகுதியிலே நாம் பார்க்கலாம். இரண்டாவது இடத்திலே எட்டாம் அதிபதி நின்றால் நிம்மதி இருக்காது. பிரச்சனைகளால் அடிக்கடி ஏற்படும். பணப்பிரச்சனை உண்டாகும். எப்பொழுதும் பணத்தட்டுப்பாடு உண்டாகும். கணவன் மனைவி கருத்து வேறுபாடு இருக்கும். ஜாதகர் வாயாடியாக இருப்பார். கணவன் மனைவி பிரிவு ஏற்படும். கண் பார்வை, பற்கள் இவற்றில் பிரச்சனை உண்டாகும். தீராத நோயால் ஜாதகர் அவதிப்படுவார். மூன்றாவது இடத்திலே எட்டாம் அதிபதி நின்றால் லக்னத்திற்கு பகைப்பற்ற கிரகமாய் இருந்து மறைத்தல் மட்டும் நல்லது செய்வி. ராகு கேது சேராமல் இருக்க வேண்டும். எட்டாம் அதிபர் மூன்றிலே மறைந்தால் காது சம்பந்தப்பட்ட நோய் உண்டாகும். சகோதர சகோதரிகளிடம் பிரச்சனை உண்டாகும். தைரியம் குறைந்துவிடும். வீண் கற்பனை மனதிலே எழும். தேவையில்லாமல் எல்லோரையும் சந்தேகப்படுவீர்கள்.
இதனால் மன நிம்மதி குறையும். எட்டாம் அதிபர் மூன்றிலே நின்று ஒன்பதாவது இடத்தை பார்க்க அந்த இடமும் கெடும். மொத்தத்தில் நீங்கள் அதிர்ஷ்டம் இல்லாதவர்களே என்று கருத வேண்டும். நான்காவது இடத்திலே எட்டாம் அதிபர் இருந்தால் பணம் பாதிக்கும், மனம் பாதிக்கும், தாயினுடைய ஆரோக்கியம் பாதிக்கும், உறவினர்களால் பிரச்சனை வரும், வீடு நிலம் வாகனம் பாதிக்கும். எட்டாம் அதிபரோடு ராகு கேது கூடி இங்கு நிற்க சொந்த வீடு வாகனம் கைவிட்டு போகும், வாகனம் அடிக்கடி ரிப்பேர் ஆகும். இந்த அமைப்பில் இருந்தால் உங்களது பெயரிலே சொத்து சுகம் வாங்கினால் செலவழிந்தே போகும், வறுமை உண்டாகும். வாகனம் சொத்துக்கள் வாங்கக்கூடாது. நாளைய தினம் 5இல் நின்றால் என்ன பலன், 6இல் நின்றால் என்ன பலன் என்பதை தொடர்ந்து நாம் பார்க்க இருக்கின்றோம். ஐந்தாவது பகுதியாய் திகழ்கின்ற கோச்சார சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே நாம் இன்று எடுத்துக்கொண்ட தலைப்பு புதன் வக்ரம். 5 ராசிகளுக்கு காசு பணம் கொட்ட போகுது. டிசம்பர் 11 வரை ராஜயோகம் யாருக்கு, புதன் வக்ர பயணம் யாருக்கெல்லாம் நன்மையை செய்யும் என்பதை பற்றி இந்த பதிவிலே நாம் பார்க்கலாம். ஒருவருடைய வாழ்க்கையிலே இந்த புதனின் வக்கரம் எப்படியெல்லாம் நன்மை செய்கிறது, புதனின் பெயர்ச்சி அல்லது மாற்றம் ஒருவரின் வாழ்க்கையில் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். நவம்பர் 26ஆம் தேதி புதன் விருச்சக ராசியில் வக்கரகதியில் பயணிக்க உள்ளார். அதன் பிறகு டிசம்பர் 11ஆம் தேதி புதன் விருச்சக ராசியிலே நேர்கதியிலே பயணிக்க தொடங்குவார். இத்தகைய சூழ்நிலையில் புதன் வக்ரமாகவும் நேர்கதியில் பயணிக்கும் இந்த காலகட்டத்தில் பல ராசிகள் திடீரென்று பெரும் நன்மைகளை பெற உள்ளன. புதன் பெயர்ச்சியிலே ஏற்படும் மாற்றங்கள் பல ராசிகளுக்கு பல வழியிலே சாதகமாய் இருக்கிறது. முதலிலே rishabam. புதனின் செல்வாக்கினால் ரிஷப ராசிக்காரர்களுக்கு வியாபாரம் மற்றும் வேலையில் புதிய ஒப்பந்தங்கள் செய்ய வாய்ப்புகள் கிடைக்கும். மேலும் உங்கள் நிதி நிலை முன்பை விட அதிக முன்னேற்றத்துடன் காணும் இந்த காலகட்டத்திலே நீங்கள் மேற்கொள்ளும் அனைத்து பயணங்களிலிருந்து நீங்கள் சிறப்பான நன்மையை பெறுவீர்கள். மேலும் புதன் உங்களுடைய உறவிலே மகிழ்ச்சியை கொண்டு வந்து சேர்ப்பார். உங்கள் துணையுடன் உங்கள் உறவு எப்பொழுதும் விட வலுவாக இருக்கும். அடுத்தது makaram. புதனின் நேரடி வக்கர பெயர்ச்சி மகர ராசிக்காரர்களுக்கு வெற்றியை தொடர்ந்து தரும். உங்கள் தொடர்ச்சியான முயற்சிகளில் நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். இந்த காலகட்டத்தில் பணியிடத்தில் உங்களின் மேல் அதிகாரிகள் மற்றும் சக ஊழியர்கள் நம்பிக்கையை வெல்லும் முயற்சியில் நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். வணிக வகுப்பை சேர்ந்தவர்கள் இந்த காலகட்டத்திலே அதிகமாக லாபத்தை பெறுவார்கள். உண்மையில் இந்த நேரத்தில் நீங்கள் அதிக பணம் சம்பாதிக்கும் ஆசையை கொண்டிருப்பீர்கள். அடுத்தது kumbam.
புதன் கும்ப ராசியில் வேலை செய்பவர்களுக்கு புதிய மற்றும் சிறந்த வாய்ப்புகளை வழங்குவார். இந்த நேரத்தில் உங்கள் குழந்தைகளை நீங்கள் மகிழ்ச்சியாக வைத்திருக்க முடியும். நீங்கள் முடிந்த அனைத்து முயற்சிகளையும் மேற்கொள்வீர்கள். இருப்பினும் இந்த காலகட்டத்தில் சொந்தமான தொழில் செய்பவர்கள் திடீரென்று பெரும் நிதி லாபத்தை பெறுவார்கள். உங்கள் நேர்மை மற்றும் உண்மையின் உதவியுடன் உங்கள் உறவுகளை வலுப்படுத்துவதில் நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். அடுத்தது viruchagam. விருச்சக ராசிக்காரர்களுக்கு புதனின் நேர்கதியான பயணத்தால் சிறப்பு நன்மையை பெறுவார்கள். இந்த ராசிக்காரர்கள் இந்த காலகட்டத்தில் மூதாதையர் சொத்துக்களை அனுபவிப்பார்கள். மேலும் உங்கள் குடும்ப வாழ்க்கையில் நீண்ட காலமாய் இருந்து வந்த பிரச்சனைகள் இப்பொழுது தீர்வு கிடைக்கும். தனியார் வேலை செய்து வருபவர்கள் இந்த காலகட்டத்தில் புதிய வாய்ப்புகள் அல்லது திடீர் பதவி உயர்வை பெறலாம். இப்படிப்பட்ட கோச்சார பதிவுகளை பெறுகின்ற புண்ணியவான்களே, பாக்கியவான்களே, சொல்லப்பட்ட கருத்துகள் அனைத்தும் பொதுவானது. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து ஒவ்வொரு நாளும் மதியம் 2 மணி அளவிலே வெளியிடப்படுகின்ற தினப்பலன் rasipalan 6 அற்புதமான பகுதிகளாக தொகுக்கப்பட்டு அன்பர்கள் பயன்பாடு பெறுகின்ற வகையிலே அளிக்கப்படுகிறது. நீங்களும் அதை கேட்டு நன்மையை பெற்று ஜோதிட ஆலோசனை வழிகாட்டுதலை பெற்று உங்கள் உற்றார் உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் நலன் விரும்பிகளுக்கும் ஜாதி ஜனங்களுக்கும் அறிந்தவர்களுக்கும் தெரிந்தவர்களுக்கும் சொந்தங்களுக்கும் பந்தங்களுக்கும் பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லோரும் இன்புற்று இருக்கவே யாமொன்றும் அறியோம் பராபரமே என்ற நிலையை கடந்து எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி ஆறாவது பகுதி கடைசி பகுதியிலே நாம் 12 ராசிகளுக்கு உரிய பொது பலனையும் 27 நட்சத்திரங்களுக்கு உரிய தனி பலனையும் இப்பொழுது நாம் ஒன்றன் பின் ஒன்றாக பார்க்க இருக்கின்றோம். முதலிலே மேஷ ராசி. மேஷராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். திடீர் செலவுகள் ஏற்படும். தேவையான பணம் இருப்பதால் சமாளித்து விடுவீர்கள். காரியங்களில் அனுகூலம் உண்டாகும். பிள்ளைகளுக்காக செலவு செய்ய வேண்டியது இருக்கும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. உறவினர்கள் வருகை மகிழ்ச்சியை தரும். மற்றவர்களும் வீண் மனஸ்தாபம் ஏற்பட வாய்ப்பு உள்ளதால் விவாதம் செய்வதை தவிர்க்கவும். வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் இருந்தாலும் பணியாளர்களால் செலவுகளும் ஏற்படும். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு திடீர் செலவுகள் ஏற்படும். தேவையான பணம் இருப்பதால் சமாளித்து விடுவீர்கள். காரியங்களில் அனுகூலம் உண்டாகும். பிள்ளைகளுக்கு செலவு செய்ய வேண்டியது இருக்கும். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. உறவினர்கள் வருகை மகிழ்ச்சியை தரும். மற்றவர்களும் வீண் மனஸ்தாபம் ஏற்பட வாய்ப்பு உள்ளதால் விவாதம் செய்வதை தவிர்க்கவும். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் இருந்தாலும் பணியாளர்களால் செலவு ஏற்படும், கவனம் தேவை. ரிஷப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். போட்டிகளை சமாளித்து இறுதியிலே லாபம் அடைவீர்கள். உத்தியோகத்தில் அலைச்சல், வேலை பளு அதிகரித்தாலும் கூட திறமைகளை கையாண்டு முடிப்பீர்கள். உடல் ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டியது இருக்கும். வண்டி வாகனங்களில் செல்லும் சமயத்தில் கூட கூடுதல் விழிப்புணர்வு தேவை. குடும்பத்தில் அந்நிய நபர்களுடைய தலையீட்டை அனுமதிக்காதீர்கள். குடும்ப விவகாரங்களில் அந்நிய நபரிடம் பகிராதீர்கள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு போட்டிகளை சமாளித்து இறுதியிலே லாபம் அடைவீர்கள். உத்தியோகத்தில் அலைச்சலும் வேலை பளு அதிகரித்தாலும் கூட திறமையாக கையாண்டு முடிப்பீர்கள். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டியது இருக்கும். வண்டி வாகனத்தில் செல்லும் சமயத்தில் கூட கூடுதல் விழிப்புணர்வு தேவை. மிருகசீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தில் அந்நிய நபர்களுடைய தலையீட்டை அனுமதிக்காதீர்கள். குடும்ப விவகாரங்கள் அந்நிய நபரிடம் பகிராதீர்கள். கவனம் தேவை. மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கணவன் மனைவிக்கு இடையே அதிகம் விட்டு கொடுத்து செல்ல வேண்டியது இருக்கும். பண விஷயத்தில் அதிக சிக்கனமாய் இருந்து கொள்ளுங்கள். சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் அலைச்சலை தரலாம். எனினும் இறுதியில் நல்லபடியாய் நடந்தேறும். தொழில் வியாபாரம் செய்பவர்களுக்கு கூட்டாளியுடன் கருத்து வேறுபாடு வராமல் பார்த்து கொள்ளுங்கள். இறுதியில் சோதனைகளை சாதனைகளாக மாற்றுவீர்கள். மிருகசீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்கு இடையே அதிகம் விட்டு கொடுத்து செல்ல வேண்டியது இருக்கும். பண விஷயத்தில் அதிக சிக்கனமாய் இருந்து கொள்ளுங்கள். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் அலைச்சலை தரலாம். எனினும் இறுதியில் நல்லபடியாய் நடந்தேறும். தொழில் வியாபாரம் செய்பவர்கள் கூட்டாளியோடு கருத்து வேறுபடாமல் வராமல் பார்த்து கொள்ளுங்கள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இறுதியிலே சோதனைகளை சாதனைகளாக மாற்றுகின்ற வல்லமை இன்றைய தினத்திலே கிடைத்து உங்களுக்கு மகிழ்ச்சியை கொண்டு வந்து சேர்க்கும். கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு வேலை பளு சற்று அதிகரித்து காணப்படலாம். எனினும் இறுதியில் எதையும் சமாளித்து வெற்றி நடை போடுவீர்கள். அதனால் கவலை வேண்டாம். தொழில் வியாபாரத்தில் ஓரளவு லாபம் உண்டு. சிலருக்கு வீடு வாகனம் தொடர்பாக செலவுகள் ஏற்படலாம். தாயாரின் உடல்நலை மீது கூடுதல் கவனம் எடுத்துக்கொள்ளவும். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு உத்தியோகத்தில் இருப்பவருக்கு வேலை பளு சற்று அதிகரித்து காணப்படலாம். எனினும் இறுதியில் எதையும் சமாளித்து வெற்றி நடை போடுவீர்கள். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வீணான கவலைகள் வேண்டாம். தொழில் வியாபாரத்தில் ஓரளவு லாபம் உண்டு. சிலருக்கு வீடு வாகனம் தொடர்பான செலவுகள் ஏற்படலாம்.
ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தாயாரின் உடல்நிலை மீது கூடுதல் கவனம் எடுத்துக் கொள்ளவும். சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். ஒரே நேரத்தில் 2-3 வேலைகளை இழுத்து போட்டு பார்க்க வேண்டியது இருக்கும். யாரை நம்புவது என்கின்ற மனக்குழப்பத்திற்கு ஆளாவீர்கள். வியாபாரத்தில் ரகசியங்களை வெளியிட வேண்டாம். உத்தியோகத்தில் எதிர்பார்த்த சலுகைகள் தாமதமாய் கிடைக்கும். பொறுப்புணர்ந்து செயல்பட வேண்டிய நாள். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு ஒரே நேரத்தில் 2-3 வேலைகளை இழுத்து போட்டு பார்க்க வேண்டியது இருக்கும். யாரை நம்புவது என்கின்ற மனக்குழப்பத்திற்கு ஆளாகுவீர்கள். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் ரகசியங்கள் வெளியிட வேண்டாம். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் எதிர்பார்த்த சலுகைகள் தாமதமாய் கிடைக்கும். பொறுப்புணர்ந்து செயல்பட வேண்டிய நாள். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தின் அடிப்படை வசதிகளை மேம்படுத்துவீர்கள். நீண்ட நாள் பிரார்த்தனை நிறைவேற்றுவீர்கள். புது ஏஜென்சியை எடுப்பீர்கள். வியாபாரத்தில் வாடிக்கையாளருடைய ரசனையை புரிந்து கொள்வீர்கள். உத்தியோகத்தில் சூட்சுமங்களை உணர்வீர்கள். புதுமை படைக்கும் நாள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தின் அடிப்படை வசதிகளை மேம்படுத்துவீர்கள். நீண்ட நாள் பிரார்த்தனையை நிறைவேற்றுவீர்கள். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் புது ஏஜென்சி எடுப்பீர்கள். வியாபாரத்தில் வாடிக்கையாளருடைய ரசனையை புரிந்து கொள்வீர்கள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்திலே சூட்சமங்களை உணர்வுகள் புதுமை படைக்கும் நாள். thulam ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன். பால்ய நண்பர்கள் உதவுவார்கள். வெளியூர் பயணங்களால் அலைச்சல் இருந்தால் ஆதாயமும் உண்டு. புது வேலை அமையும். வெளி வட்டார தொடர்புகள் அதிகரிக்கும். வியாபாரத்தில் பற்று வரவு கணிசமாய் உயரும். உத்தியோகத்தில் திருப்திகரமான சூழ்நிலை உருவாகும். உழைப்பால் உயர்கின்ற நாள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பால்ய நண்பர்கள் உதவுவார்கள். வெளியூர் பயணங்களால் அலைச்சல் இருந்தாலும் ஆதாயமும் உண்டு. சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புது வேலை அமையும். வெளி வட்டார தொடர்புகள் அதிகரிக்கும். வியாபாரத்தில் பற்று வரவு கணிசமாய் உயரும். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் திருப்திகரமான சூழ்நிலை உருவாகும். உழைப்பால் உயர்கின்ற நாள். விருச்சிக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். உங்கள் பேச்சிலே அனுபவ அறிவு வெளிப்படும். உடன் பிறந்தவர்கள் உறுதுணையாய் இருப்பார். விருந்தினர்கள் வருகையால் வீடு களை கட்டும். வியாபாரத்தில் புதிய சரக்குகளை கொள்முதல் செய்வீர்கள். உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் சில சூட்சமங்களை சொல்லித் தருவார். தைரியமாய் முடிவுகளை எடுக்கின்ற நாள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு உங்கள் பேச்சில் அனுபவ அறிவு வெளிப்படும். உடன் பிறந்தவர் உறுதுணையாய் இருப்பார்கள். அனுஷ நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு விருந்தினர் வருகையால் வீடு களை கட்டும். வியாபாரத்தில் புதிய சரக்கு கொள்முதல்கள் செய்வீர்கள். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் சில சூட்சுமங்களை சொல்லித் தருவார். தைரியமாய் முடிவெடுக்கின்ற நாள். dhanusu ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இதுவரை இருந்து வந்த சோர்வு நீங்கி துடிப்புடன் செயல்பட தொடங்குவீர்கள்.
குடும்பத்தில் மகிழ்ச்சி தங்கும். அழகும் இளமையும் கூடும். கேட்ட இடத்தில் உதவிகள் கிடைக்கும். வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் உண்டு. உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் ஒத்துழைப்பார். புது அத்தியாயம் தொடங்குகின்ற நாள். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இதுவரை இருந்து வந்த சோர்வு நீங்கி துடிப்புடன் செயல்பட தொடங்குவீர்கள். குடும்பத்திலே மகிழ்ச்சி தங்கும். பூராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அழகும் இளமையும் கூடும். கேட்ட இடத்தில் உதவிகள் கிடைக்கும். வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் உண்டு. உத்திராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் ஒத்துழைப்பார். புது அத்தியாயம் தொடங்குகின்ற நாள். மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு சந்திராஷ்ட தினமாக இருப்பதால் எதிலும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும், ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும், கவனமாக இருக்க வேண்டும். மேலும் மௌனியாக இருப்பது மிக மிக நல்லது. குறிப்பாக வாகனங்களை இயக்கும் பொழுது கவன சிதறல் இன்றி முழு கவனத்தோடு இயக்க வேண்டும். மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு சந்திராஷ்ட தின தீட்சிணையை கட்டுப்படுத்த மட்டுப்படுத்த திருப்பதி வேங்கடநாதனை வணங்க வேண்டும். அவ்வாறு செய்வதன் மூலமாக சந்திராஷ்ட தின தீட்சிணியை நீங்கள் கட்டுப்படுத்தலாம், மட்டுப்படுத்தலாம். கும்ப ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். எதிர்பார்க்கும் காரியம் சாதகமாய் முடியும். அக்கம் பக்கத்தில் இருப்பவருடன் ஏற்பட்ட சங்கடங்கள் நீங்கும். இளைய சகோதரர்கள் அனுகூலம் உண்டாகும். முக்கிய பிரமுகர்கள் சந்திப்பு மகிழ்ச்சி தருவதாக இருக்கும். அலுவலகத்தில் எதிர்பார்த்த சலுகை கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் எதிர்பார்த்தபடியே இருக்கும். அம்பிகையை தியானிப்பதன் மூலம் மனதிலே மகிழ்ச்சி அதிகரிக்கும். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பார்க்கும் காரியங்கள் சாதகமாய் முடியும். அக்கம் பக்கத்தில் இருப்பவருடன் ஏற்பட்ட சங்கடங்கள் நீங்கும். இளைய சகோதரர்களால் அனுகூலம் உண்டாகும். சதயம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு முக்கிய பிரமுகருடைய சந்திப்பு மகிழ்ச்சி தருவதாக இருக்கும். அலுவலகத்தில் எதிர்பார்த்த சலுகை கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் எதிர்பார்த்தபடியே இருக்கும். அம்பிகையை தியானிப்பதன் மூலம் மனதிலே மகிழ்ச்சி அதிகரிக்கும். மீன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். மனதிலே தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கும். அரசாங்க அதிகாரிகளால் காரிய அனுகூலம் உண்டாகும். தாயிடம் எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். சகோதர வகையிலே சிறு சிறு சங்கடங்கள், வீண் செலவுகள் ஏற்படக்கூடும். கணவன் மனைவிக்கு இடையே வாக்குவாதம் ஏற்பட்டால் விரைவிலே சரியாகிவிடும். அலுவலகத்தில் சக பணியாளர்கள் உங்கள் பணிகளிலே உதவி செய்வார். வியாபாரத்தில் சக வியாபாரிகளால் ஏற்பட்ட இடையூறுகள் நீங்கும். முருகா பெருமானை வழிபட நன்மைகள் அதிகரிக்கும். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மனதிலே தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கும். அரசாங்க அதிகாரிகளால் காரிய அனுகூலம் உண்டாகும். தாயிடம் எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சகோதர வகையில் சிறு சிறு சங்கடங்கள், வீண் செலவுகள் ஏற்படக்கூடும். கணவன் மனைவிக்கு இடையே வாக்குவாதங்கள் ஏற்பட்டாலும் விரைவில் சரியாகிவிடும். அலுவலகத்தில் சக பணியாளர்கள் உங்கள் பணிகளிலே உதவி செய்வார்.
ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் சக வியாபாரிகளால் ஏற்பட்ட இடையூறுகள் நீங்கும். முருக பெருமானை வழிபட நன்மைகள் அதிகரிக்கும். இதுவரையில் பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.